Hi friends, வீடு எப்பயுமே நறுமணத்தோட, பாசிட்டிவ் எனர்ஜியோட, லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ இந்த விளக்கு உங்களுக்காக தான். அப்படி என்னங்க ஸ்பெஷல் இந்த விளக்குல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வாங்க, இந்த விளக்கோடைய டீட்டெயில்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த விளக்குல மகாலட்சுமியோட ஸ்தோத்திரம் போட்டு இந்த மாதிரி தனித்தனியான பீசஸாக உங்களுக்கு கிடைக்கும். கூடவே கீழே ஒரு பிராஸ் மனையில் பீகாக் டிசைன் போட்டு உங்களுக்கு மனையும் வந்துடும். இந்த விளக்குல எப்பவும் போல எண்ணெய் விட்டு திரி போட்டு அதுக்கு மேலே இந்த பீஸை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பீஸ் வச்சு தண்ணீர் விட்டு பச்சை கற்பூரம், எசென்ஷியல் ஆயில், ஜவ்வாது, நறுமண பொடிகள் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். முக்கியமாக பச்சை கற்பூரம் சேர்ப்பது நல்லது. பச்சை கற்பூரத்துடைய வாசனைக்கு தெய்வங்கள் ஈர்க்கப்படும்னு சொல்லுவாங்க. இதை நீங்க தினமும் ஏற்றலாம். காலையில, மாலையில, வீட்டு பூஜை அறையில, ஹாலில் ஏற்றி வைக்கலாம். நல்ல ஒரு ஹோம் டெக்கா பீஸு. இதனுடைய விலை 1350 ப்ளஸ் ஷிப்பிங்.